ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ponni வரும் வாரங்கள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பொன்னியை வந்து சேலை கட்டின சேலையை உரிய வச்சு போடுறாங்க பிரீத்தி. அதனால வருத்தத்தில் இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க சக்தி, எல்லாம் நல்லபடியாக இருந்தது, ஆர்டர் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் ஒரு புடவை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாரு இதை புடி அப்படின்னு கொடுக்குறாங்க. என்ன சக்தி நீ பிரித்து பாருன்னு பார்த்தா அழகான புடவை, எதுக்கு இது அப்படிங்கிறாங்க. உன்னைய நான் கட்டினதை பிரிக்க கழட்ட சொல்லிட்டாங்க இல்லையா, நீ கழட்டி அவுத்து கொடுத்துட்ட, எனக்கு மனசு கேட்கல பொன்னி, அதனால தான் உனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி இதை நீ வச்சுக்கோ, இது என்னோட அன்பு பரிசு, உனக்காகவே நான் வாங்கிட்டு வந்தது அப்படிங்கிறாங்க. சக்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டு கொடுக்குறாங்க. பொன்னி உடனே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. என்ன சக்தி, எதுக்கு சக்தி இதெல்லாம் அப்படிங்கிறாங்க. என்ன நான் ஒரு புடவை வாங்கி கொடுக்குறது கூட நான் தகுதி இல்லையா, ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு ஆசை ஆசையாக வாங்கி கட்டிக்கிறாங்க. பிரீத்தி இதை பார்த்துட்டு செம்ம காண்டாகிறாங்க. என்ன இது இந்த மாதிரி ரொம்ப ஓவராக கொஞ்சிறானே அப்படின்னுட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுநாள் அப்படியே உஷா அப்படியே மயங்கி விழுகிறாங்க. பிரீத்தி பொன்னி போய் பார்க்குறாங்க, தாங்கி பிடிச்சிடுறாங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓடி வர்றாங்க. என்னன்னு பார்த்தா மருத்துவச்சி அம்மா பார்க்குறாங்க. பார்த்துட்டு உண்டாயிருக்கான்னு சொல்கிறாங்க. உண்டானோடனே இப்போ பிரீத்தி தான் காரணம் அப்படின்னு ஜெயா சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி டக்குன்னு என்ன பண்ணுறாங்க சக்தி என்ன பொன்னி மேலே உள்ளதை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. பொன்னி தான் வேண்டி விரதம் இருந்தா, குங்குமப்புள்ள நாட்டு மருந்து கொடுத்தா அப்படின்னு எல்லா விஷயத்தையும் பொன்னி இல்லைன்னா இன்னைக்கு என் பொண்டாட்டி உண்டாயிருக்க மாட்டான்னு எடுத்து சொல்லிடுறாங்க சண்முகம். அதையும் பார்த்துட்டு ரொம்பவே சக்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உன்னால தான் பொன்னி இந்த வீட்டுக்கு நல்லது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதனால ஒன்றும் இல்லை சக்தி, நம்ம வீடு தானே, நம்ம அக்கா தானே அப்படின்னு சொல்லி பெருமையாக நினச்சிக்கிறாங்க. ஒன்று நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருக்க பிரீத்தி என்ன இது இவன் ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கானேன்னு எப்படியாவது இவங்களை பிரிக்கணுமே நினைக்கிறாங்க. சக்தி தனிமையாக இருக்கிற நேரம் பார்த்து கிட்டக்க போகிறாங்க. கிட்டக்க போய் நம்ம காதலிச்ச காலங்கள்லாம் மறந்து போச்சா, ஏன் சக்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, என்ன பேசணும் பிரீத்தி, நம்ம என்ன இருக்கு ஆஃபீஸ் விஷயம் பேசுகிறோம் அவ்வளோதான், அதை பற்றி அதுக்கு மேலே நமக்குள்ள என்ன இருக்குது, இங்கே பாரு என் ஃபோட்டோ பாரு அப்படின்னு செல்லில் இருந்தால் காமிக்கிறாங்க. நம்ம அங்கே போய் இது எடுத்தது, இங்கே இருக்கையில் நம்ம எடுத்தது, ஒரு வாட்டி நம்ம காஃபி ஷாப்புக்கு போய் எடுத்ததுன்னு ஒன்றுன்னா காமிக்கிறாங்க. சரி பிரீத்தி இப்போ இதெல்லாம் ஏன்ட்டே காமிக்கிற, இதெல்லாம் என்னால் மறக்க முடியல சக்தி, மறக்க முடியலன்னா அழிச்சிரு, அதை ஏன் வச்சுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட ஞாபகமே வரலையா, என்ன ஞாபகம் வரலையாங்கிற, எப்படி ஞாபகம் வரும், எதுக்கு வரும், என்னைக்கு நீ மணமேடையில் வச்சு என்னை வேணான்னு சொல்லிட்டு போனியோ அன்னைக்கே நான் உன் மனசுல இருந்து என் மனசுல இருந்து உன்னை எடுத்துட்டேன் பிரீத்தி. உண்மையிலே நான் இப்போ ஒரு ஃப்ரெண்டாக, அதுவும் பொன்னி சொன்னான் அவள் நல்லவ பாவம் அப்படின்னு சொன்னதுனால தான் உன் கூட பேசிகிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படிங்கல. எங்கே அவள் நல்லவ, அவள் தான் நம்மளை ரெண்டு பேரையும் பிரித்தவ, அவள் தான் அந்த மாதிரி ஆளுகளை வச்சு உன்னை பிடிக்காது வேணான்னு சொல்கிற அளவுக்கு பண்ணது எல்லாமே அந்த பொன்னி தான், அது தெரியுமாடா முட்டா லூசு பயல அப்படின்னு மனசுலேயே நினச்சிக்கிறாங்க. ஆனால் வெளியில் சொல்ல முடியல பிரீத்தினால. பிரீத்தி இன்னமும் பொன்னியை தப்பாகவே நினச்சிட்டு இருக்காங்க. அது தெரியாமல் பிரிக்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சக்தி சொல்லிடுறாங்க, நீ இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் நான் இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்க பிரீத்தி, எனக்கு என் பொண்டாட்டிக்கு எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லை, அவள் மேலே எனக்கு எந்த வருத்தமோ கோவமோ இல்லை, அவள் எவ்வளோ நல்லவ தெரியுமா, என்ன ஒன்று பொண்டாட்டியாக ஏற்றுக்க முடியல, அதனால தானே நீ இப்படி பண்ணுற, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் ஒன்று சேர்ந்து வாழவே இல்லையே, வாழலைங்கிறக்காண்டி பொண்டாட்டி புருஷன் இல்லைன்னு ஆயிருமா, அவள் நல்ல மனசுக்கு நான் கண்டிப்பாக ஒரு நாள் ஏற்றுக்குவேன், இன்னும் மனைவியாக அவகிட்ட அணுகிறதுக்கு மட்டும்தான் எனக்கு நேரங்காலம் வேணும், அது வந்துடும் தான் நான் நினைக்கிறேன், ஆனால் மற்றபடி நல்ல ஒரு மனுஷியாக என் மனசில் பொன்னி தான் இருக்கா, பொன்னியை தவிர என் மனசில் யாருமே இடம் இல்லை, யாருக்கும் என்றைக்குமே இடம் இல்லை அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இனிமேலாவது திருந்த பாரு, எதுவுமே நீ நினைக்காத, உன் மனசில் இன்னும் நினைக்கிறேன், என்னை பற்றி நீ நினச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் பிரீத்தி, வேணா இது தப்பு, உன் மேலே நம்பிக்கை வச்சிருக்கா பொன்னி, அந்த நம்பிக்கையை கெடுத்துறாத அப்படின்ட்டு போகிறாங்க. பிரீத்தி அட பாவி, நான் உன் மேலே உசுரா இருக்கேன், நீ என்ன இன்னும் அவளையே நினச்சிட்டு இருக்கியா, இருடா கூடிய சீக்கிரம் பிரிக்கிறேன் பாரு, இப்போ உங்கள் அம்மா மனசில் நான் இடம் பிடிச்சிட்டேன், அன்னைக்கு உங்கள் அம்மா என்னை வேணான்னு தான் சொன்னா, இன்றைக்கி ஏற்றுக்கலையா, அதே மாதிரி நீ என்னை ஏற்றுக்க வைப்பேன் ஏற்றுப்ப அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.